Welcome to Sri Vinayaka Real Estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க அருமையான செம்மண் பூமி தோட்டம் 3 ஏக்கர் உங்களுக்கு குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்கு. பண்ணை வீடு வசதியோடு நீட்டாக இருக்குங்க. இது எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மறக்காமல் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிக்குதுனாக்கா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணியும் கொடுங்க. அருமையான தோட்டம் இது, உங்களுக்கு செம்மண் பூமி தோட்டம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்ட எல்லையில் தான் அமைஞ்சிருக்குங்க. அதாவது நாமக்கல் டு துறையூர் செல்லும் மெயின் ரோடு, தாத்தையங்கார்பேட்டை. தாத்தையங்கார்பேட்டையிலேருந்து வளையெடுப்பு ஜம்புநாதபுரம் செல்லக்கூடிய பஸ் ரோட்லேருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 300 மீட்டர் தார் சாலையிலேருந்து ஒரு 300 மீட்டர் மட்டும் பார்த்திங்கன்னா மண் சாலை வசதி. அது வந்து கார், லாரி போன்ற வாகனங்கள் செல்லக்கூடிய அளவுக்கு நீட்டாக இருக்குது. அது பொது பாதைங்க, அது தனிப்பட்ட பாதை கிடையாது. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒன்றும் 10 20 தோட்டத்துக்காரங்க எல்லாருமே இந்த பாதையில் தான் போகிறாங்க வராங்க. பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் ஆனால் செம்மண் பூமிங்க, சூப்பராக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா போர் போட்டு நீட்டாக அழகாக பாருங்கள், தண்ணி ஸ்டோரேஜ் பண்ணி நீட்டாக வயலுக்கு பாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. கிணறு வசதியும் இருக்குங்க. கிணறு கொஞ்சம் மேங்கிணறு அப்படின்றதுனால போர்வெல் ஃபுல்லாகவே 3 ஏக்கராவுக்கு நீட்டாக வந்து சப்போர்ட் பண்ணுதுங்க. பார்த்திங்களா, அருமையான ஒரு நீர்த்தேக்க குட்டை அமைச்சு பாருங்கள், தண்ணீர் ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி நிறைச்சி நீட்டாக பாய்ச்சிக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கனாக்க நிலக்கடலை சாகுபடி பண்ணிகிட்ருக்காங்க. அது மாதிரி குச்சி கிழங்கு பார்த்திங்கன்னா அது ஒரு 3/4 ஏக்கர் அளவுக்கு குச்சி கிழங்கு போட்டிருக்காங்க. நல்ல தண்ணீர் வசதியோடு இருக்குங்க. 3 ஏக்கருக்கு போதுமான அளவுக்கு தண்ணீர் வசதி சிறப்பாகவே இருக்குது. ஒரு அருமையான ஹாஸ்பிட்டால்ஸ் போட்ட நீட்டான ஒரு பண்ணை வீடு, ஒரு ஃபேமிலி நீட்டாக குடியிருக்கலாம். அந்த மாதிரி அழகாக இருக்குது பாருங்கள். அது மாதிரி இளம் தென்னங்கன்றுகள் பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு ஒரு 10 தென்னங்கன்றுகள் இளம் தென்னங்கன்றுகள் இருக்குது. அது இப்போ ஒரு ஒரு மரங்கள் வந்து பாட விட்டுக்கிட்டு இருக்குது. நல்ல செம்மண் பூமிங்க. இது வாங்கினோம்னா பக்கத்தில் கூட மேற்கொண்டு கொஞ்சம் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், இடம் பிடிக்குதுனாக்கா வீடியோ வந்து முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருங்க. இடம் பிடிக்குது அப்படின்னாக்கா நேரடியாக என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். டைரெக்டாக சைட் விசிட் பார்க்கலாம். நேரடி ஓனர்கிட்டே இருக்குங்க. இந்த 3 ஏக்கரும் சேர்த்து மொத்த விலையாக டோட்டலாக 56 லட்ச ரூபாய் விலை சொல்லியிருக்காங்க. அது ஃபிக்ஸட் ரேட்டில் கொஞ்சம் பேசலாம், கொஞ்சம் பெரிய அளவில் குறைய வாய்ப்பு இல்லைங்க, ஒரு சிறிதளவு குறைய வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், அருமையான செம்மண் பூமி. இதில் வந்து நீங்கள் வாங்கிட்டு அருமையான ஒரு தோப்பு எதுன்னு எது வேணாலும் அமைச்சிக்கலாம். மாந்தோப்போ தென்னந்தோப்போ அந்த மாதிரி அருமையான ஒரு தோப்பு வேணாலும் அமைச்சிக்கலாம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ நிலக்கடலை போட்டு தண்ணீர் பாய்ச்சிருக்காங்க. அழகாக முளைச்சி வந்துட்டுருக்கு. சூப்பரான செம்மண் பூமி தோட்டங்க. மற்றபடி நம்மக்கிட்ட அனைத்து விதமான தோட்டம், வீடுகள், வீட்டு மனைகள் போன்ற அனைத்துமே இருக்குது. அது மாதிரி நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கிற வியூவர்ஸ் யாராவது லேண்டு விற்கணும் அப்படின்னாலும் நேரடியாக என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, எத்தனை ஏக்கராக இருந்தாலும் பரவாயில்ல, நம்மகிட்ட பையர்ஸ் நிறைய இருக்காங்க. அழகாக உங்களுக்கு வந்து விற்பனை செய்து கொடுத்துர்லாங்க. அதனால் நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட எத்தனை ஏக்கர் வேணாலும் வாங்கிக்கலாங்க. 50 ஏக்கர், 100 ஏக்கர், 200 ஏக்கர், 500 ஏக்கர்னாலும் எதுனாலும் வாங்கிக்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துட்டு என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.